வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharmaவினுடைய cricket கேரியரை டோட்டலாக வந்து காலி பண்ணுற மாதிரியான ஒரு முடிவை மும்பை மேனேஜ்மெண்ட் கூட சேர்ந்து இப்போ வந்து hardik pandya வந்து எடுத்திருக்காராம். ஐபிஎல்ல ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் rohit sharmaவை ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பாண்டியா வந்து வந்திருக்காராம். அதற்கு வந்து ரெண்டு காரணம் வந்து சொல்லப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து பவுலிங் போட மாட்டார். அப்போ ரோஹித்தை ஓப்பனிங் ஆட வச்சுட்டு அவரை வந்து பெவிலியன்லேயே உட்கார வச்சுட்டு இன்னொரு பவுலரை அவருக்கு பதிலாக வந்து உள்ளே கொண்டு வந்தால் பவுலிங் ஆப்ஷனுக்கு அவர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா. இன்னொரு புறம் ஆல்ரெடி வந்து கேப்டனாக இருந்த ஒரு ரோஹித் இந்தியன் டீமுக்கு அவர் தான் கேப்டனு. அவரை களத்தில் வச்சுக்கிட்டு பாண்டியா வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட முடியாது. ரோஹித்தோட தலையீடு வந்து அதிகமாக இருக்கும். அதற்கு வந்து ரோஹித் வந்து பெவிலியன்லேயே உட்காந்துருந்தாருன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க எல்லா முடிவுமே வந்து பாண்டியா தான் வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கும். அதனால வந்து ரோஹித் வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து பயன்படுத்தலாம். அவருக்கு மாற்றாக வந்து ஒரு பவுலரை வந்து பவுலிங் ஆப்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து இப்போ மும்பை மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்களாம். ஆல்ரெடியே rohit sharma வந்து T20 ஃபார்மேட்டில் சொதப்பலாக தான் வந்து ஆடியிருக்காரு. இதற்கு முன்னாடி நடந்த ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து அவர் வந்து T20ஸ்ல சதம் அடிச்சிருந்தா கூட ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக சதம் அடிக்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பெரிய அணிகளுக்கு எதிராக அவர் வந்து சதம் அடித்தா மட்டும்தான் அவர் திரும்ப ஃபார்முக்கு வந்து வர முடியும். அந்த வகையில் ஆல்ரெடி வந்து T20யில் வந்து சொதப்பலாக ஆடிட்டு இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவுக்கு பேட்டிங் மட்டும் கொடுத்துட்டு அவர் வந்து உட்கார வச்சாங்க அப்படின்னா அது வந்து cricket கேரியரே வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.